சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயங்களாக, ஹமாஸின் பதில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கொள்கைகளுடன் ஒத்துப்போகிறது கனியே தெரிவிப்பு, நெதன்யாகுவினை வீழ்த்த நேரம் கைகூடியது எதிர்க்கட்சி தலைவர் அழைப்பு, ரஷ்ய சிறை அதிகாரிகளை பிணை கைதிகளாக பிடித்த ISIS பயங்கரவாதிகள் அதிரடியாக மீட்ட பாதுகாப்பு படையினர், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே போர் நிறுத்தம் குறித்து தெரிவிக்கையில், ஹமாஸ் குழுவின் நிலைப்பாடு ஐநா ஆதரவு போர் நிறுத்த முன்மொழிவின் அடிப்படை கோட்பாடுகளுடன் ஒத்துப்போகிறது என தெரிவித்துள்ளார். ஹனியே ஈத் நாளில் ஒரு தொலைக்காட்சி உரையில் பேசுகையில், நிரந்தர போர் நிறுத்தம், காசாவில் இருந்து இஸ்ரேல் முழுவதுமாக வெளியேறுதல், புனரமைப்பு மற்றும் பரிமாற்ற ஒப்பந்தத்திற்கு உத்தரவாதம் அளிக்கும் ஒப்பந்தத்தை ஏற்க ஹமாஸ் தயாராக இருப்பதாகவும் கூறினார். மேலும் போர் நிறுத்த முன்மொழிவுக்கான பதிலுக்காக ஹமாஸை கடந்த வாரம் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளிங்கன் விமர்சித்ததை தொடர்ந்து பாலஸ்தீனியர்கள் தங்கள் தேசிய போராட்டத்திற்கான பின்னடைவு எதிர்ப்பு மற்றும் அர்ப்பணிப்பை தொடர்ந்து காட்டுவார்கள் என இஸ்மாயில் ஹனியே தனது கருத்துக்களில் கூறியுள்ளார். இவ்வாறான நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டதாக அமெரிக்கா கூறினாலும் இஸ்ரேல் அரசாங்கம் இன்னும் பகிரங்கமாக இந்த ஒப்பந்தத்தை ஆதரிக்கவில்லை. ஹமாஸ் தோற்கடிக்கப்படுவதற்கு முன்பு போர் முடிவுக்கு வராது என்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இந்நிலையில் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அமைச்சரவையை வீழ்த்துவதற்கான சரியான நேரம் இது என இஸ்ரேலிய ஆட்சியின் எதிர்க்கட்சித் தலைவர் ஜெயர் லாபிட் தெரிவித்துள்ளார். காசா போரை நெதன்யாகு நிர்வகித்த விதத்தை சுட்டிக்காட்டிய லாபிட், இஸ்ரேலால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் இன்னும் தங்கள் குடும்பங்களுக்கு திரும்பவில்லை என்று கூறினார். அவர்கள் இறந்துவிட்டால் நெதன்யாகுதான் குற்றவாளி என்பதையும் இதற்கு அவர்தான் பொறுப்பானவர் என்பதையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என மேலும் கூறினார். இஸ்ரேலிய ஆட்சியின் போர் அமைச்சரவையின் ராஜினாமா உறுப்பினரான காடி ஐசன்கோட் பென்னி கான்சுடன் கடந்த வாரம் ராஜினாமா செய்தார். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அமைச்சரவையை விட்டு வெளியேறிய பின்னர் தனது முதல் அறிக்கையில் காசாவில் இருந்து சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திரும்ப பெற வழிவகுக்கும் தனது பொறுப்பை நெதன்யாகு பின்பற்றவில்லை என்று தெரிவித்திருந்தார். சேனல் 12க்கு அளித்த பேட்டியில் இஸ்ரேலிய ஆட்சியின் ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரி இராணுவ நடவடிக்கைகளை நாடுவதன் மூலம் காசா பகுதியிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட அனைவரையும் இராணுவத்தால் திருப்பித் தர முடியாது என்று கூறினார். ஹாரெட் செய்தித்தாளின் இராணுவ விவகார ஆய்வாளர் அமோஸ் ஹரேல் ஆட்சி முழுமையான வெற்றியை அடைவதற்கு வெகு தொலைவில் உள்ளது என்றும் ஹமாசுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதன் மூலம் மட்டுமே காசாவில் இருந்து ஏராளமான கைதிகளை திருப்ப பெற முடியும் என்றும் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் நடந்த தாக்குதலில் 10 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு கட்டாயம் அழுத்தம் ஏற்பட்டிருக்கின்றது. இதன்படி இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஆரம்பமானதில் இருந்து இதுவரை 307 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேலின் ராணுவ வானொலியின்படி ரஃபாவில் உள்ள மனிதாபிமான கடவைகளில் தந்திரோபாய இடைநிறுத்தத்திற்கான இராணுவத்தின் திட்டங்களை பற்றி இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கலண்டுக்கு முன்பே தெரிவிக்கப்படவில்லை மற்றும் இதற்கு அவர் ஒப்புதலை வழங்கவில்லை என்று இஸ்ரேலின் இராணுவ வானொலி தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு நாளும் காலை 8 மணி முதல் மாலை 7 மணி வரை இந்த இடைநிறுத்தம் நடைபாதையில் பயணிக்கும் மனிதாபிமான உதவி போக்குவரத்துக்கு மட்டுமே பொருந்தும் என்றும் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் ரஃபாவில் தடையின்றி தொடரும் என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. N12 செய்தி பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு தெரிவிக்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளது. அல் அக்ஸா மசூதியில் இன்று 40,000க்கும் மேற்பட்ட முஸ்லிம்கள் ஈத் அல் அதா தொழுகையை நிறைவேற்றினர் என்றும், இருப்பினும் இது 2023 புள்ளி விவரங்களில் பாதிக்கும் குறைவானது எனவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. வாஃபா செய்தி ஏஜென்சியின்படி காசா மீதான போர் காரணமாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பதற்றம் அதிகமாக இருப்பதால் இஸ்ரேலிய படைகள் மசூதிக்கு செல்லும் வழியிலும் வெளியேறும் போதும் வழிபாட்டாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இந்நிலையிலும் கூட உதவிப் பொருட்கள் பற்றாக்குறை இருந்த போதிலும் பாலஸ்தீனிய அகதிகளுக்கான UN நிறுவனமான அன்ட்ரா கான்ஜூனிஸுக்கு அருகிலுள்ள ஒரு நியமிக்கப்பட்ட வெளியேற்ற மண்டலமான அல் மவாசியில் இடம்பெயர்ந்த குழந்தைகளுக்கான பண்டிகை ஈத் நடவடிக்கைகளை நடத்த நடவடிக்கைகள் மேற்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள பெரும்பாலான குடும்பங்கள் இஸ்ரேலின் 8 மாத போரினால் வறியவர்களாகவும் மீண்டும் மீண்டும் இடம்பெயர்ந்தவர்களாகவும் இருப்பதால் கால்நடைகளை பலியிடுவது அல்லது குழந்தைகளுக்கு பரிசுகள் மற்றும் துணிகளை வாங்குவது உள்ளிட்ட வழக்கமான ஈத் மரபுகளை அனுபவிக்க முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காசாவில் உணவு விநியோகம் சிக்கலில் இருப்பதால் அங்கு பட்டினி காரணமாக ஏராளமான காசா மக்கள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாலஸ்தீனத்தை இஸ்ரேலின் ஆதிக்கத்தில் இருந்து விடுவிக்க பல்வேறு ஆயுதம் ஏந்திய குழுக்கள் செயல்பட்டு வரும் நிலையில் ஹமாஸ் அமைப்பு கடந்த ஆண்டு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையில் தற்போது வரை போர் நீடித்து வருவதால் காசாவுக்குள் நிவாரணப் பொருட்கள் எதுவும் கொண்டு செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து உணவுக்கும் குடிநீருக்கும் பஞ்சம் ஏற்பட்டுள்ளதால் நோயாளிகள், கர்ப்பிணிகள் மற்றும் முதியவர்கள் உணவு கிடைக்காமல் அடுத்தடுத்து உயிரிழந்துள்ளதுடன் தொற்று நோய் பாதிப்புகளும் தீவிரமடைந்துள்ளன. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிறைவேற்றப்பட்ட போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. இருப்பினும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இல்லை என்பதால் தெற்கு காசா பகுதியில் உணவை விநியோகிக்க வாய்ப்பு இல்லை என்று ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இஸ்ரேலிய படைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் பெத்லகேம் மற்றும் துவாஸ் அருகே அதிக சோதனைகளையும் கைதுகளையும் நடத்தியதாக வாஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. துவாஷுக்கு தெற்கே உள்ள ஃபாரா முகாமில் நடத்திய சோதனையில் இஸ்ரேலிய படைகள் உயிருள்ள வெடிமருந்துகளை சுட்டதில் ஒரு இளைஞன் காயமடைந்துள்ளதுடன் 3 பேரை கைது செய்ததாக வாஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பெத்லகேமுக்கு தெற்கே உள்ள அல் காதரில் இஸ்ரேலிய படைகள் ஒரு வீட்டை தாக்கி மேலும் 3 பேரை கைது செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனிய கைதிகள் சங்கத்தின் கூற்றுப்படி அக்டோபர் 7 முதல் இஸ்ரேலிய படைகள் மேற்கு கரையில் தினசரி சோதனைகளை நடத்தி மொத்தம் சுமார் 9,200 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மறுபுறம் பார்த்தால் ரஷ்யாவில் உள்ள சிறைச்சாலையில் ISIS பயங்கரவாதிகள் 2 சிறை அதிகாரிகளை பிணை கைதிகளாக பிடித்து வைத்துள்ளதாக சிறைத்துறை தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைனின் எல்லைக்கு அருகிலுள்ள ரோஸ்டோவ் பகுதி. இங்குள்ள சிறையில் ISIS பயங்கரவாதிகள் 6 பேர் அடைக்கப்பட்டிருந்தனர். 2023ஆம் ஆண்டில் தெற்கு ரஷ்யாவில் உள்ள உச்ச நீதிமன்றத்தின் மீது திட்டமிட்ட தாக்குதலில் ஈடுபட்டதற்காக அவர்களுக்கு 18 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சந்தேகத்திற்கிடமான ISIS கைதிகள் ரஷ்ய தடுப்பு மையத்தில் உள்ள அறையில் இருந்து வெளியேறி 2 சிறை அதிகாரிகளை கடத்தி சென்று கத்திமுனையில் பிணை கைதிகளாக வைத்தனர். 2 ஊழியர்களை சிறைப்பிடித்த பயங்கரவாதிகள் சிறையில் இருந்து வெளியேற ஏற்பாடு செய்ததால் மட்டுமே பணைய கைதிகளை விடுவிப்போம் என்று எச்சரித்தனர். இதனை அடுத்து சிறை அமைந்துள்ள பகுதிக்கு பாதுகாப்பு படையினர் விரைந்தனர். மேலும் சிறைக்குள் அதிரடியாக நுழைந்த பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளின் பிடியில் இருந்த பணைய கைதிகளை மீட்டனர். சிறை ஊழியர்களை 6 பயங்கரவாதிகள் சிறைப்பிடித்ததாக தகவல் வெளியான நிலையில் பயங்கரவாதிகள் சிலரை பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியதாக தகவல் வெளியானது. பின்னர் பணைய கைதிகளாக இருந்த சிறைத்துறை ஊழியர்கள் அனைவரும் பத்திரமாக மீட்கப்பட்டனர். இறுதியாக இத்தாலியில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டின் போது உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் உக்ரைன் நெருக்கடி மற்றும் செயற்கை நுண்ணறிவின் ஆளுமை உள்ளிட்ட சவால்களில் பொதுவான நிலையை தேடுகின்றனர். வெள்ளிக்கிழமை பிற்பகல் குழு ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டது. இது வரைவு செயல்பாட்டின் போது G7 உறுப்பினர்களிடையே அதிக விவாதம் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு உட்பட்டது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கடுமையான AI விதிமுறைகளை ஆதரிக்கின்றன, சட்டபூர்வமாக பிணைக்கப்பட்ட கட்டமைப்பிற்கு அழுத்தம் கொடுக்கின்றன. அதே நேரத்தில் அமெரிக்கா மிகவும் கை கொடுக்கும் அணுகுமுறையை ஆதரிக்கிறது. பாதுகாப்பான மற்றும் நம்பகமான AI என்று குறிப்பிடப்படும் அதே வேளையில் தகவல் தொடர்பு ஒரு ஒருங்கிணைந்த அணுகுமுறையை நோக்கிய உறுதியான படிகளை கொண்டிருக்கவில்லை. போப் பிரான்சில் G7 உச்சி மாநாட்டில் உரையாற்றிய முதல் போப் ஆண்டவர் ஆனார். செயற்கை நுண்ணறிவை வளர்ப்பதிலும் பயன்படுத்துவதிலும் மனித கண்ணியத்தை முதன்மையாக வைத்திருக்குமாறு உலகின் பணக்கார ஜனநாயக நாடுகளின் தலைவர்களுக்கு போப் பிரான்சிஸ் கோரிக்கை விடுத்தார். பிரான்சிஸ் தனது தார்மீக அதிகாரத்தை AIயின் அபாயங்கள் மற்றும் வாக்குறுதிகள் குறித்து அவர்களின் வருடாந்திர உச்சி மாநாட்டில் உரையாற்றுவதற்காக இத்தாலியில் அழைக்கப்பட்டார். AI மனிதனை மையமாக கொண்டதாக இருப்பதை உறுதி செய்வதில் அரசியல்வாதிகள் முன்னணியில் இருக்க வேண்டும் என்று பிரான்சிஸ் கூறினார். இதனால் ஆயுதங்கள் அல்லது குறைவான ஆபத்தான கருவிகளை எப்போதும் பயன்படுத்த வேண்டும் என்பது பற்றிய முடிவுகள் எப்பொழுதும் மனிதர்களால் எடுக்கப்படுகின்றன, இயந்திரங்களால் அல்ல என்றார். கடந்த ஆண்டு G7இன் சுழலும் தலைமை பதவியை வகித்த ஜப்பான் AI டெவலப்பர்களுக்கான சர்வதேச வழிகாட்டும் கொள்கைகள் மற்றும் நடத்தை நெறிமுறைகளை உருவாக்க அதன் ஹிரோசிமா AI செயல்முறையை தொடங்கியது. அந்த முயற்சிகளை சேர்த்து பிரதம மந்திரி பியூமியோ கிசிடா கடந்த மாதம் ஜெனரேட்டிவ் AIயின் உலகளாவிய ஒழுங்குமுறைக்கான கட்டமைப்பை வெளியிட்டார். அவை புதிய உரைப்படங்கள், வீடியோ, ஆடியோ விரைவாக தூண்டும் மற்றும் கட்டளைகளுக்கு பதிலளிக்கும் அமைப்புகளாகும். ஐரோப்பிய ஒன்றியம் அதன் பரந்த அளவிலான AI சட்டத்துடன் முதல் நகர்வுகளில் ஒன்றாகும். இது அடுத்த 2 ஆண்டுகளில் நடைமுறைக்கு வர உள்ளது மற்றும் உலகளாவிய மாதிரியாக செயல்பட முடியும். 27 நாடுகளில் வழங்கப்படும் எந்தவொரு AI தயாரிப்பு அல்லது சேவையும் இந்த சட்டம் குறிவைக்கிறது.
அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் AI பாதுகாப்புகள் மீது ஒரு நிர்வாக ஆணையை வெளியிட்டார் மற்றும் அதை வலுப்படுத்த சட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். அதே நேரத்தில் கலிபோர்னியா மற்றும் கொலராடோ போன்ற சில மாநிலங்கள் கலவையான முடிவுகளுடன் தங்கள் சொந்த AI பில்களை நிறைவேற்ற முயற்சிக்கின்றன. பிரிட்டன் கடந்த இலையுதிர்கால உச்சி மாநாட்டின் மூலம் AIயின் மிக தீவிரமான ஆபத்துக்களை கட்டுப்படுத்துவதற்கான உலகளாவிய உரையாடலை தொடங்கியது. சியோலில் நடந்த தொடர் கூட்டத்தில் தொழில்நுட்பத்தை பாதுகாப்பாக உருவாக்க நிறுவனங்கள் உறுதியளித்தன. அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தொடரில் மற்றொரு கூட்டத்தை பிரான்ஸ் நடத்த உள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையும் AI பற்றிய அதன் முதல் தீர்மானத்தை எடை போட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.